தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும், சோதனை வாரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே, பாரத்தில் இருந்து. நான் ஸ்தோத்திரம் சொல்லும் போது என் ஆண்டவருக்கு என் நன்றியை வெளிப்படுத்துகிறேன். நான் ஸ்தோத்திரம் செலுத்தும் போது தேவனை மகிமைப்படுத்துகிறேன். நான் ஸ்தோத்திரம் செலுத்தும் போது ஆண்டவர் அனுமதித்த பாதையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஒரு மலையாள பாடல் உண்டு தெரியும். துக்கத்திൻ്റെ பான பாத்திரம் കർത്താവെന്റെ കയ്യിൽ തന്നാൽ സന്തോഷത്തോടതും വാങ്ങി ഹല്ലേലൂയ പാടി. ஹல்லேலூயா. அவர் அறியாம ஒரு முடி கூட கீழே விடாது. சாத்தான் போய் நின்று சொன்ன கம்ப்ளைண்ட்டை பார்த்தீங்களா? இவன் தான் பெரிய ஆள் மாதிரி காட்டிட்டு இருக்கிறான். நீர் அவனுக்கு யோபு வீட்டில் இருக்கிற ஒரு புல்லை கூட அவருடைய வேலையை தாண்டி வந்து தொட முடியலை பிசாசுக்கு. இதுதான் சத்தியம். யோபு வீட்டில் இருக்கிற ஒரு புல்லை கூட, ஒரு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட, ஒரு கழுதை குட்டியை கூட, ஒரு வேலைக்காரனை கூட அவர் போட்ட வேலையை தாண்டி தொட முடியல. இதுதான் சத்தியம். இவ்வளவுதான் அவன். ஆண்டவர் அறியாமலும், ஆண்டவர் அனுமதிக்கலைன்னா நம்ம நிழலை கூட சத்துருவுக்கு தொட முடியாது. திடீரென்று சில காரியங்கள் நமக்கு நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம். உண்மைதான். அந்த இடத்துல கொஞ்சம் கலங்குவோம். இயேசு கலங்கினார். இயேசுவே ஆவியில் கலங்கினார். நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். ஆனா அந்த இடத்துல அப்பா இந்த வேலையிலிருந்து என்னை ரட்சியும்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்களா? இல்லை, நான் இதற்காகவே நான் அக்செப்ட் பண்றேன்.
தெய்வம் தந்ததல்லாதொன்னும் இல்லை என்றே ஜீவிதத்தில். தெய்வம் தந்ததல்லாதொன்னும், ஆண்டவர் தந்தது இல்லாம என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க முன்னாடி நீங்க பயணிக்கிற பாதை கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? ஒரு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு போங்க. நீங்க அப்படி புறப்பட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷத்தை தேவன் வைத்திருக்கிறார். உங்க முன்னாடி ஒரு சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் என்ன என்ன ஆண்டவர் இன்னைக்கு இந்த தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சொல்றாரு? எங்களை வலையில் அகப்படுத்தினீர், மனுஷரை எங்கள் தலையின் மேல. யார் யாரெல்லாமோ வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? யார் யாரெல்லாமோ வந்து நீதிமானா தங்களை மாற்றி நம்மளை வந்து குற்றப்படுத்திட்டு போவாங்க. எங்கள் இடுப்புகள் மேல பாரத்தை ஏற்றினீர். இடுப்புகள் மேல தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர். க்ளோரி. அப்போ நமக்கு முன்னாடி ஒரு சந்தோஷம் இருக்கு. யோபுவுக்கு இவ் எந்த அளவுக்கு வேதனையின் உச்சத்தை கண்டானோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தின் உச்சத்தை தேவன் கா ஏன் பூரண வயதுள்ளவனாயிருந்து அப்படின்னு ஏன் bible யோபுவை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, அவன் அவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கிறான். அதான் சங்கீதக்காரன் மோசே தொண்ணூறாவது சங்கீதம் எழுதும்போது அதுல ஒரு வார்த்தையை சொல்லுவார். பதிமூணுன்னு நினைக்கிறேன், பதிமூணு பன்னிரெண்டா, நாங்கள் துன்பத்தையும், எத்தனாவது வசனம்? தொண்ணூறு பதினைந்தாவது வசனம்,
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும்
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய்.
நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
ஆண்டவர் சரியா இல்லை, அதுக்கு மேல. அதனாலதான் ஒரு தலைமுறை இல்ல பிரச்சனையை கண்டவன் நாலு தலைமுறைக்கு நன்மை அனுபவிக்கிறான். ஒரு தலைமுறையில பிரச்சனையை பார்க்கிறான், நாலு தலைமுறைக்கு நன்மை அனுபவிக்கிறான். அவன் எப்படி அதை ஃபேஸ் பண்ணான் தெரியுமா? ஸ்தோத்திரத்தோடு. நான் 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 ஒரு பாதையில என்ன கர்த்தர் கொண்டு போய் விடுறாரு, அந்த இடத்துல நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரலோக தேவனும் பார்க்கிறார், பிசாசும் பார்க்கிறான். பிசாசனுடைய டார்கெட் என்ன? தேவனை எப்படியாவது இவனை. அதனாலதான் யோபு யோபு தேவனை குறை சொல்லவில்லை அப்படின்னு இருக்கு. அவன் தேவனை குறை சொல்லவில்லை. அந்த இடத்துல ஸ்தோத்திரன்ட்டான். நான் ஸ்தோத்திரம் சொல்லிட்டேனாலே நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன்னு அர்த்தம். என் ஆண்டவரின் வாழ்க்கையில் அனுமதித்ததை நான் அக்செப்ட் பண்றேன். ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.